This video sponsored by S B O Digital Marketing. சிறந்த பகுதி நேர வேலைவாய்ப்பு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் சேர WhatsApp எண்ணை அணுகவும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கா வரிசையின் இரண்டு வரி விடுகதைக்கான கேள்வியும் மற்றும் பதிலும் பகுதி முப்பத்தி இரண்டு. காய்க்கும் பூக்கும் கலகலக்கும் காக்காய் உட்கார இடமில்லை, அது என்ன?
Three, two, one.
நெல் கதிர். காரிக்காலை பிடிக்க போனால் கொக்கரக்கோ கொம்பன் இடிக்க வருகிறான், அது என்ன?
Three, two, one.
சூரிக்காய். கால் இல்லாதவன் சற்று நேரத்தில் மறைகிறான், அது என்ன?
Three, two, one.
பாம்பு. கால் இல்லாத மான் வேர் இல்லாத புல்லை தின்னும், அது என்ன?
Three, two, one.
மீன் பாசி. கால் கருப்பு, முக்கால் சிவப்பு, உடைத்தால் பருப்பு, தின்னால் துவர்ப்பு, அது என்ன?
Three, two, one.
குஞ்சிமணி. கால் நான்கு நடக்காது, கண் ஆயிரம் இமைக்காது, அது என்ன?
Three, two, one.
கட்டில். கால் படாத நிலத்தில் கரு இல்லாத முட்டை, அது என்ன?
Three, two, one.
காளான். கால் படி அரிசி போட்டு சமைத்து ஊருக்கெல்லாம் தானம் இடலாம், அது என்ன?
Three, two, one.
சுண்ணாம்பு. கால்வாயில் தண்ணீர் போக கன்னி கோழி முட்டையிட, அது என்ன?
Three, two, one.
கத்திரிக்காய். காலால் உதைத்தால் காற்றால் உருளும், அது என்ன?
Three, two, one.
Cycle. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் S B O Digital Marketing.